Praise Lord. இயேசு கிறிஸ்து உங்களை வாழ்த்துக்கிறேன். இந்த நாளிலே கூட உங்களோடு நான் சில காரியத்தை பகிர்ந்து கொள்கிறேன். ஒரு முறை ஒரு வைர வியாபாரி தன் விசேஷமான நிறைய மோதிரம் வச்சுருந்தான். அதில் ஒரு குறிப்பிட்ட மோதிரம், ரொம்ப விலையேற பெற்ற மோதிரத்தை அவன் கையில் போட்டிருந்தான். அவனோட பிள்ளை அதை பார்த்துட்டு அடம் பிடிச்சி கேட்டுச்சு. அந்த பிள்ளை கையில் சரி ரொம்ப அடம் பிடிக்கிறான்னு சொல்லி அவங்க அந்த பிள்ளை கையில் அந்த மோதிரத்தை கழட்டி அந்த பிள்ளை கையில் கொடுத்தாரு. அவர் கொடுத்தோன்னே அந்த பிள்ளைக்கு அந்த மோதிரத்தோட விலை என்னன்னு தெரியாது இல்லைங்களா? அதோடைய மதிப்பு கோடிக்கணக்காக வரும். ஆனால் அந்த மோதிரத்தை எடுத்து அவன் விளையாடுறான், வெளியே வச்சு விளையாடுறான், அப்படியே மண்ணுக்குள்ளே போட்டு விளையாடுறான். விளையாண்டுட்டு இருக்கும்போது இந்த மோதிரம் திடீர்னு பார்த்தீங்கன்னா அப்படியே மண்ணுக்குள்ளே மிஸ் ஆயிடுது. இப்போ அவங்க அப்பா வந்து கேட்குறாரு, எங்கடா அந்த மோதிரங்கிறாங்கன்னா, நான் அங்கேயே தான் போட்டேன் அப்படிங்கிறான். எல்லாரும் தொலாவுறாங்க, வீடு ஃபுல்லாக தொலாவி ரொம்ப நேரம் கஷ்டப்பட்டு தொலாவி எடுக்கிறாங்க. ஆனால் விளையாடுற தம்பிக்கு அந்த விலையேற்பெற்ற அந்த மோதிரத்தோடைய விலை அவனுக்கு தெரியாது. அந்த மோதிரத்தை கொடுத்தார்ல அவருக்கு அந்த விலை அவனுக்கு தெரியும். அப்போது அதை மண்ணில் தேடி கஷ்டப்பட்டு அதை நைட்லாம் தேடி லைட்லாம் போட்டு அந்த மண்ணுக்குள்ளேருந்து எடுத்து பத்திரமா எடுத்துட்டார். இது நான் சொல்லுகிறேன், இதில் என்ன சொல்ல வர்றேன்னா, நமக்குள்ள இருக்கிற இந்த ஆத்மாவும் அதை விட விலையேற பெற்றது. நமக்குள்ள இருக்கிற இந்த ஆத்மா ரொம்ப விலையேற பெற்றதுங்க. அந்த வைர வியாபாரியுடைய வைரத்தை காட்டிலும் நமக்குள்ள இருக்கிற ஆத்மா விலையேற பெற்றது. ஏன் விலையேற பெற்றதுன்னா, அந்த கல்வாரி சிலுவையில உங்களுக்காக எனக்காகவும் வைரத்தை விட விலையேற்பெற்ற அந்த ரத்தத்தை இயேசு நமக்காக ஜீவனை கொடுத்தார். எதுக்கு ஜீவனை கொடுத்தாருங்க? ரட்சிப்பு என்கிற மேன்மையை நம்ம பெற்றுக்கொள்ளும்படி, நரகத்துக்குள்ள போகக்கூடாதுன்னு இயேசு சாமி கல்வாரி சிலுவையில தன் ஜீவனை கொடுத்தார். அதனால நான் சொல்லுகிறேன், உங்க ஆத்மாவை இழந்து போகாதீங்க. இன்னைக்கு மறிச்சா நம்ம எங்கே போவோங்கிற ஒரு தாட்டு நமக்குள்ள வரணும். கண்டிப்பா சொல்லுகிறேன், நம்ம இன்னைக்கு மறிச்சா நம்மளோட ஆத்மா எங்கே போகும்? இந்த சரீரத்துக்கு நிறைய காரியத்தை கொடுக்குறோம், நல்ல ட்ரெஸ் கொடுக்குறோம், நல்ல சாப்பாடு தரோம், எல்லா ஆசைகளும் நிறைவேற்றோம். ஆனா இந்த ஆத்மாவுக்கு நம்ம என்ன செய்ய போறோம்? இந்த ஆத்மா ஒரு நாள்ல நித்தியத்துக்குள்ள போகணும், இந்த ஆத்மா பரலோகத்துக்குள்ள போகணும். அப்படின்னா என்ன பண்ணணும்னா, இந்த இரட்சகரான இயேசுவை நீங்க ஏற்றுக்கொள்ளணும். இரட்சகரான இயேசுவை கல்வாரி சிலுவையில ரட்சிப்பை உங்களுக்காக கொடுத்த அந்த இயேசுவை நீங்க என்ன பண்ணணுங்க? ஏற்றுக்கொள்ளணும். உங்க ஆத்மாவை விளையாட்டுத்தனமா தொலைச்சிடாதீங்க. இந்த வைரவருடைய பையன் தன் மோத தொலைச்சது போல உங்க ஆத்மாவை தயவு செஞ்சு தொலைத்திடாதீங்க. அந்த ஆத்மா வீணாய் போயிடும். உங்க ஆத்மா ரட்சிப்பு இழந்துச்சுன்னா, ரட்சிக்கப்பட்டவங்க கூட நிறைய இடத்துல உங்க ஆத்மா ரட்சிப்பு இழந்து நீங்க நிறைய இடத்துல கலங்கி நிற்கிறீங்க. தெய்வ பிள்ளைகளை சொல்லுகிறேன், ஆண்டவர் என்னோடு இருக்கிறாரா இல்லையான்னு நீங்க சொல்ல கேள்வி கேட்டுக்கொண்டிருக்கிறீங்க. உங்களோடு அவர் இருக்கிறாரு. உங்களை ஒருபோதும் தேவன் கைவிடுவதே இல்லை. ஒரு நாள் என் ஆண்டவர் உங்களை கைவிடுவதே இல்லை. அதனால நான் சொல்லுகிற தேவ பிள்ளைகளே, நிச்சயமாய் முடிவுண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது. இந்த விலையேற்பற்ற அந்த ஆத்மாவை காத்துக்கொள்ளுங்க. தேவ நாமத்தை மகிமைப்படுத்துங்க. ரட்சகர் வருவார். ஒரு நாளை நியாயத்தீர்ப்பில் நிற்க போறோம். அதனால உங்க ஆத்மாவை கேர்ஃபுல்லாக பார்த்துக்குங்க. God bless you.